நான் எஸ்ஐபி நான் பண்ணிட்டு வரேன். என்னோட அறுபது வயசு வரைக்கும், அறுபதாவது வயசுல நான் RETIREMENT ஆக போறேன். இப்போ எனக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்து அந்த அமௌண்ட்டை நான் சிப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் RETIREMENT வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பிளான் பண்றேன், சிக்ஸ்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும்.
It is hard talking, ரொம்ப easy. Talk less, do more. எல்லாருக்கும் வணக்கம். நானும் இந்த நாள் திரும்பி வந்திருக்கோம். பேசுறது ஒரு வாரம் ஆயிடுச்சாடா?
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சு. எங்களுக்கும் ஆயிடுச்சு ரெக்கார்ட் பண்ணி. பார்த்தீங்களா, காஸ்டியூம் சேஞ்ச் ஆகுது. சொல்லுங்க, இதை நான் என்ன பேசுகிறோம் இன்னைக்கு?
சார் அதே சார் இங்கிலீஷ் வீடியோட கண்டினியூவேஷன் தான். அதில் எஸ்ஐபி வந்து பேசி நம்ம வீடியோ பண்ணிட்டோம்.
ம்
ஆனால் எஸ்டபிள்யூபி வந்து இன்னும் கவரே பண்ணலை, சரிங்களா? சரி, ஒரு பிகினராக பார்க்குறவங்களுக்கு சார்
நீ போன வீடியோவில் தான்டா சொன்னேன், யாருக்கும் எஸ்டபிள்யூ பற்றி சிஸ்டமேட்டிக் விட்ரால் பற்றி தேவையில்லைன்னு. ஏன்னா உங்க ஜென்சிக்கு, ஆமாம், அவங்க ஜென்சிலாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நாங்கள் வெறும் சிப்பிங் தான் பண்ணுவோம்.
அப்படிதான் நானும் நினச்சேன். கரெக்டு சார், அப்படிதான் நானும் நினச்சேன்.
ம்
ஆனால் இந்த ஜென்சிஸ் பண்ணுற மிஸ்டேக்கை நம்ம போன வீடியோவில் சொல்லிட்டோம்.
ம்
எஸ்ஐபி எஸ்டபிள்யூபி இருக்க டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் இப்படி பார்த்துக்கணும். ஜென்சிஸ்க்கு வந்து எஸ்டபிள்யூபின்றது தேவையில்லைன்ட்டு, இல்லை நாங்களும் பார்க்குறோன்னு சொல்லிட்டு இப்போ RETIREMENT பிளான் பண்ணுவாங்களோ அவங்களும் பார்க்குறாங்க.
ம் இப்போ தான் இன்வெஸ்ட் பண்ண மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன் நீ சிப்பிங்கு, அதுக்குள்ளேயே RETIREMENTும் பண்ணிருவியா?
ஆமாம், அவங்களும் வந்து கேட்குறாங்க
இன்னைக்கு அருணார கோஷ்டி தான் இது.
சார். இல்லை இல்லை பசங்க சொல்ல சார், சார்
அருணா போனேன் இன்னைக்கு தான் பணம் போட்டேன், கோல்டு இன்னைக்கு வாங்கியிருக்கேன், நாளைக்கு உடனே ஃபோன் பண்ணிக்கோமா சார், இப்போ எடுத்துடலாமா வெளில?
பச பசங்க சொல்லலை சார்.
ம் ம்
இப்போ RETIREMENT பிளான் பண்ணுவாங்களே ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த ஏஜில் இருக்கவங்க வந்து கேட்குற கேள்வி இருக்குது சார்.
அவங்களாம் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களா?
அவங்களோட கேள்வி இருக்குது.
பரவாயில்லையே.
அவங்க வந்து உங்ககிட்ட கேட்க சொல்லி என்கிட்ட கேட்ட கேள்விகள் தான் அது.
நான் நினச்சேன் அநேகமாக அவங்கள நம்மளை பார்த்து திட்டிகிட்டு இருப்பாங்க.
இல்லை இல்லை அவங்க வந்து உங்ககிட்ட கேட்க சொன்ன கேள்விகள்லாம் இருக்கு.
அப்படிலாம் இல்லை. அப்படியா? ஆச்சரியமா இருக்கு.
எனக்கு ஆச்சரியமா தான் சார் இருக்கு.
ஆமாம், யூஸ்வலாக நமக்கு திட்டு தான் வரும் அவங்க கிட்டேருந்து.
அப்படியே இந்த எஸ்டபிள்யூபினா என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். சரி, நீங்கள் எனக்கு லெசன் தான் சொல்லி கொடுத்துட்டீங்களா, நான் சொல்கிறேன் கரெக்டானு மட்டும் பாருங்கள்.
ம் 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 ம்
சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான், இதுதான் எஸ்டபிள்யூபி. அதாவது ஒருத்தங்க RETIREMENT பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் கார்பஸ் வச்சிருக்கணும்.
ம் ம்
அதாவது வந்து பெரிய தொகை வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து மந்த்லி மந்த்லி எடுத்து RETIREMENTக்கு ஒரு மந்த்லிக்கு இவ்வளோ தேவை அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட் வந்து வித்ட்ராயல் பண்ணுவாங்க. ஷேர் மார்க்கெட்லேருந்து, மியூச்சுவல் ஃபண்ட் சோர்சஸ்லேருந்து வித்ட்ராயல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இது எனக்கு பேசிக்காக சொல்லிட்டீங்க. அப்போ வந்து நம்ம கால்குலேஷன் வைஸாக பேசல.
ம்
ஸோ எஸ்டபிள்யூபி வந்து ஜென்சிஸ் வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரியே நம்ம முடிச்சிட்டோம்.
ம்
அதை நம்ம நம்ம இப்போ யோசிக்க வேண்டாம், நீங்கள் சிப்பிங் பண்ணிட்டு போங்க, அது பாட்டுக்கு வளரட்டும் அப்படின்ற மாதிரி. இப்போது ஒரு calculation sir, S I P investment calculation சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்கேன். இந்த எஸ்ஐபி பண்ணுறோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நான் பண்ணுறேன்.
ம் ம் ம்
என் ஏஜ் வந்து இருபத்தஞ்சு. நான் அங்கேருந்து, அதாவது என்னோட அறுபது வயசுல தான் நான் RETIREMENTக்கு பிளான் பண்ணுறேன்.
ம்
ஸோ அது வரைக்கும் நான் சிப்பிங் பண்ண போகிறேன்.
ம் ம்
மந்த்லி சிப்பிங் அமௌண்ட் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வச்சுருக்கேன். இது என்ன எதுக்காக அப்படின்னா, நீங்கள் எனக்கு இன்னொரு கால்குலேஷன் போட சொன்னீங்க, உனக்கு இப்போ எவ்வளோ மந்த்லி வேணும் அதை ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண.
ம் ம்
நீங்கள் நான் வந்து அப்போ உங்க கூட சொல்லும்போது செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி செவனோ சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்லாம் மாற்றிட்டேன். சென்னையில் அப்படி இப்படின்னு நான் வந்து சுற்றி சுற்றி பார்த்தா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு ஒரு அமௌண்ட் கண்டுபிடிச்சிட்டேன். ஃபிஃப்டி தௌசண்ட் எனக்கு தேவை இப்போ. ஸோ அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு நம்ம அந்த கரண்ட் இன்ஃப்ளேஷன்லாம் போட்டு அப்போ அந்த டைம்ல எப்படி இருக்கும் அந்த அமௌண்ட்லாம் நான் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் கேட்சப் பண்ணுறதுக்காக இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து நான் எஸ்ஐபி பண்ணிட்டு போறேன். தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட். ஆனுவல் ரிட்டர்ன் எனக்கு டுவெல் பர்சன்டேஜ் வந்துச்சு. அதாவது அசூம் அசூம் தான் அது எல்லாமே. அந்த மாதிரி ஒரு அசம்ஷன் வச்சு போட்டேன் அப்படின்னா மந்த்லி ரிட்டர்னா எனக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் வருது. ஏன்னா நம்ம இயர்லி டுவெல் பர்சன்டேஜ்னா monthly return one percentage. So அப்படி பார்க்கும்போது நம்பர் ஆஃப் பேமெண்ட் நம்ம பண்றது நம்ம மொத்தமாக சிப்பிங் இந்த பன்னெண்டு மாசம் பண்றோம்ல. ஸோ அதே மாதிரி இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம பண்ணும்போது நானூத்தி இருபது சிப்பிங்கை வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து என்னோட ஃபியூச்சர் வேல்யூ வந்து ரெண்டு கோடியே பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவா இருக்கு சார். இப்போ இந்த ஷிப்பிங் அமௌண்ட் வந்துருச்சு. இந்த அமௌண்ட் வச்சு நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்றேன். ரெண்டாயிரத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் இப்படி போயிட்டேன் நான் ஃபியூச்சருக்கு போனா அதே அமௌண்ட் வச்சு நான் அந்த ஆனுவல் வித்ட்ரால எனக்கு தேவைப்படுறது இருபது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி அறுநூறு ரூபாய் வந்து தேவைப்படுது. ஸோ இது வந்து நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்தா போதும். ஒரு எயிட்டி ஃபைவ் நான் ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கேன், அவ்வளோ வருஷம் இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த
ஏன் எங்க போற?
இல்ல சும்மா அது ஒரு கால்குலேஷன் தானே, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அந்த கால்குலேஷன்
நீ இருப்ப மாமா, don't worry.
அப்போ ஒரு ஆனுவல் ரிட்டையர்மெண்ட்டை எனக்கு வந்து எட்டு பர்சன்டேஜ் அந்த டைம்ல ரிட்டர்ன் வந்தாலே போதும். ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு கால்குலேஷன் ஒன்று பண்ணிட்டேன் சார். ஸோ இது எல்லாமே நடக்குது. இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இப்போ தேவைன்றல, அது கூட ஆனுவல் இன்ஃப்ளேஷன் நமக்கு இன்ஃப்ளேஷன் ஏறிட்டே வருது. அப்போ இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் தேவை அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் நம்மள ஆனுவல் இன்ஃப்ளேஷன் போட்டோம் அப்படின்ற பட்சத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரத்தி முந்நூறுபாவா இருக்கு. ஸோ இந்த அமௌண்ட் கால்குலேஷனையும் போட்டேன். இதை நம்ம பன்னெண்டு மாசத்துக்கு கால்குலேட் பண்ணோம்னா இருபது லட்ச ரூபா முப்பத்தோராயிரம். ஸோ இந்த கால்குலேஷன் வந்து வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் நான் கால்குலேஷன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு லாஸ்ட் சம்மரியா இந்த கால்குலேஷன் வந்து வரது என்ன அப்படின்னா, எஸ்ஐபி நான் பண்ணிட்டு வரேன். என்னோட அறுபது வயசு வரைக்கும், அறுபதாவது வயசுல நான் RETIREMENT ஆக போறேன். இதுக்கு இப்போ எனக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்து இப்போ எனக்கு மந்த்லி வந்து ஐம்பதாயிரம் வந்தா நான் வந்து ஜாலியா இருப்பேன் அப்படின்றதுனால அந்த அமௌண்ட் நான் சிப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இல்லை எனக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் இப்போ ஐம்பதாயிரம் இருக்க வேல்யூ அப்போ இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஓகே, அந்த RETIREMENT அமௌண்ட் ஓகே அப்படின்னு நான் கால்குலேட் பண்றேன் அப்படின்னா அதுக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. நான் RETIREMENT வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பிளான் பண்றேன், சிக்ஸ்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இதுதான் சார் கால்குலேஷன். இப்படி நாங்கள் எஸ்ஐபி பண்ணிட்டே வரோம் ஜென்சிஸா. நாங்கள் வந்து எஸ்டபிள்யூபிக்கு இப்படி பிளான் பண்றோம். இது ஏற்கனவே பார்க்குறவங்க இல்லை இதேமாரி இந்த வருஷத்தை வந்து கம்மி பண்றவங்களோ அதுமாரி பிளான் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இது இந்த கால்குலேஷன்லாம் பண்ணிட்டோம். இதெல்லாம் கரெக்டா தப்பா இல்லை என்ன ஏதுன்றதுலாம் நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஃபியூச்சர்ல நடக்குமா நடக்காதெல்லாம் எனக்கு தெரியாது. இருக்கிற கால்குலேஷன்ஸ் வச்சு நான் போட்டு பார்த்தேன், வந்த ரிட்டர்ன்ஸ் வச்சு. ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிள்ன்றதெல்லாம் எனக்கு தெரியல.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தான் பேசுகிறோம். எஸ்டபிள்யூபி வந்து எஸ்ஐபி இதெல்லாம் வந்து இந்த டெர்மினாலஜிலாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டோட தான் ரிலேட்டட். இது இது வந்து இதில் கிடையாது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நீயே ஷேர் வாங்குறதுல இதெல்லாம் கிடையாது. ஏன் நீயே சொந்தமாக ஸ்டாக் வாங்குற? ஸோ நீ சொல்லதெல்லாம் வந்து only applies to mutual fund. So mutual ஃபண்டில் ஆக்டிவ் ஃபண்ட் இருக்குது, பேசிவ் ஃபண்ட் இருக்குது. அது வந்து மேனேஜ்டு, அன்மேனேஜ்டு. அது தவிர ஆக்டிவ் ஃபண்ட்லேயே மூணு வெரைட்டி இருக்குது. டெட் இருக்குது, ஹைப்ரிட் இருக்கு, ஈக்விட்டி இருக்கு.
ம். ம்.
அதுவும் நம்ம லெசன்ஸ்ல எங்கேயோ பழசுல பேசி அடிச்சிட்டோம்.
லெசன்ஸ்ல படிச்சாச்சு. ம்.
சரியா?
ம்.
இப்போ வந்து விட்ரால் நீ சொல்லும்போது இப்பயும் என்ன பார்க்கணும்னா, நீ போட்ட பணம் சேர்த்துருக்கல, நீ இன்வெஸ்ட் பண்ணி கஷ்டப்பட்டு நான் இருபத்தஞ்சு வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் ஒரு கணக்கு போட்டு சொன்னீங்க.
ம். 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 ஆமா.
ஆ நீ பணம் எடுக்க எடுக்க மார்க்கெட்லேருந்து விட்ரா பண்ண பண்ண ஆமாம், அது அழிஞ்சிச்சுன்னா என்ன பிரயோஜனம்?
ம். அழியாம இருக்கணும். ம். அப்புறம் நான் RETIREMENT ஆக முடியாது.
அதுதான் புரிஞ்சுதா? ஏன் நீ எழுபத்தஞ்சு வருஷம் இருப்பேன்னு ஒரு காசு திடீர்னு எழுபத்தஞ்சு வருஷம் இதான்டா ஏதோ ஒரு கணக்கு சொன்னேன்.
ஆ. ஆ. எண்பத்தஞ்சு சார், எண்பத்தஞ்சு.
அப்போ இருக்க டெக்னாலஜி மெடிசன் சயின்ஸில் வந்து இன்னும் உனக்கு இருபது வருஷம் நீ இருக்கலாங்க அப்படின்ட்டாங்கன்னா நீ நேரம் என்ன பண்ண?
ம். வேலைக்கு போகணும்.
ஆமாம், இல்லை வேலை யாரும் கூட மாட்டோமாம்மா.
<laughs>
சரியா? அது அழியாமல் பார்த்துக்கணும்.
ம்.
ஸோ அது அழியாமல் பார்க்கறதுக்கு வந்து மூணு இது இது சொன்னேன், debt, hybrid, equity.
hybrid, Equity.
So மூணுத்துலேயும் வந்து நீ விட்ரா பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் பர்சன்டேஜ் நீ விட்ரா பண்ணது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
டெட்டுலனா நீ வருஷத்துக்கு ஒரு three to four percent withdraw பண்ணலாம்.
ம்.
விட்ரா பண்ணனா உன்னோட டெட் ஃபண்ட் வந்து கம்மியாகாது. சரியா?
இந்த கால்குலேஷன்லாம் பண்ணோம்.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு அது வளரும்ல.
ம். ம்.
அந்த இருபத்தொரு கோடி நீ ஆட் பண்ணாமல் இருந்தா, நீ அதில் போடாமல் இருந்தாலும் நீ போட்ட மரம்லாம் இன்னும் காய்க்கும்.
ஆ, ஆமா, ஆமா. ம். ம்.
சரியா? அந்த தென்னந்தோப்பில் தென்னை மரத்தில் இளநீர் இன்னும் வந்துன்னு இருக்கும்.
ம். ம்.
ஸோ நீ three to four percent withdraw பண்ணலாம். ஹைப்ரிட்னா four to five percent withdraw பண்ணலாம். ஹைப்ரிட்னா என்னது?
ஹைபிரிட்னா ரெண்டும் கலந்தது, ஈக்விட்டியும் டெப்ட் தான்.
கரெக்ட்.
ம்.
அதுலேருந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட்.
ம்.
இதே ஈக்விட்டியாக இருந்ததுன்னா ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் நீ வருஷம் வருஷம் விட்ரா பண்ணலாம்.
ம். ஓகே.
சரியா? உடனே நீ என்ன சொல்கிறேன்னா, சார் அப்படின்னா எல்லாமே ஈக்விட்டி தான் போகணுமா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நான் நிறைய ஜாஸ்தி விட்ரா பண்ணலாமே.
ஆ.
ஆனால் ஈக்விட்டியில் என்ன பிரச்சனைனா மார்க்கெட் வந்து மேலே கீழே இறங்கும், ரிஸ்க் ஜாஸ்தி.
ம். ஓகே. ம்.
இப்போ நீ வந்து RETIREMENT வந்து let's say இந்த வருஷம் ரிட்டையர் பண்ணலான்னு இருந்த, போன வருஷம் நீ சொல்லிட்ட அவங்க பாஸ் கிட்ட மார்ச் மாதம் வந்து இதெல்லாம் பார்த்து பிரமாண்டமாக இருக்குது, உன் RETIREMENT பண்ணலாம், ரொம்ப குஷியில் இருந்த, ஒய்ஃப் கிட்டையும் சொல்லிட்டா பசங்க கிட்டலாம் சொல்லிட்டு அடுத்த வருஷம் டேடி ரிட்டையர்ட், ரிட்டையரிங் ஏர்லி சொல்லிட்டு ரிட்டையர்ட் ஹர்ட் அப்படின்னு.
ம். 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 ம்.
சரியா? நீ எல்லாம் போட்டுட்ட, இப்போ நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணுங்க, டப்பக்குன்னு மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு.
ம். அவ்வளவுதான்.
டன் டன் டன்னு உட்காந்துருப்ப.
அப்போ கூட ஆமா சார், ஒரு மாதிரி மனசு வலிக்கும்.
சரியா? வலிக்கும் டெஃபினட்டாக.
ஆ.
ஏன்னா நீ கணக்கு கண்டுன்றப்ப இருபத்தஞ்சு கோடி இருக்குன்னு, அது இருபத்தஞ்சு கோடி திடீர்னு வந்து இருபது கோடின்னு வந்து நின்று இருக்கும்.
ம்.
சரியா? மார்க்கெட் கரெக்டாக இருக்குல்ல, ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நீ என்ன ஃபண்டில் போடுற யார் தெரியும்? உன்னோட ஈக்விட்டி மேனேஜர் ஃபியூச்சரில் என்னன்னா விளாடுவான்னு, டமால் டிமால் எப்படி விளையாடுவான்னு யாருக்கு தெரியும்?
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ படிச்சாலே இது நாற்பது பர்சன்டேஜ் விழுந்த ஃபண்ட் இருக்கு, இருபது பர்சன்டேஜ் விழுந்த ஃபண்ட் இருக்கு, அதோட அதிகமாக விழுந்த ஃபண்ட் இருக்கு.
ஆ கரெக்ட். அப்படி அப்படி மாட்டி மாட்டி அடிப்பாங்க.
ஆ.
சரியா? நீ அடி வாங்கிட்டு இருப்ப.
ம்.
ஸோ குறைஞ்சிருக்கலாம், இருபத்தஞ்சு கோடி இருபது கோடி ஆயிருக்கலாம்.
ம். ம்.
ஸோ நீ அந்த பயத்தில் உட்காந்துருப்ப.
ம்.
ஸோ நீ விட்ரா பண்ணுறதுக்கே உனக்கு ரெண்டு வாட்டி யோசிக்கணும்.
ம்.
இதே நீ டெட் ஃபண்டில் இருந்தேன்னா ரிஸ்க்கு கம்மி.
ம்.
ஏன்னா டெட் ஃபண்டில் என்னது?
டெப்ட் ஃபண்ட் ஃபுல்லாகவே பாண்ட் மார்க்கெட் இதில் இருக்கும்.
கரெக்ட். அது ஈக்விட்டி மார்க்கெட் கிடையாது.
ம்.
உன் கேபிட்டல் எப்பயும் ப்ரிசர்வ்ட்.
ம். ம். என் பிரின்சிபல் ரிசர்வ்டு.
சரியா? நீ இன்வெஸ்ட், ஆமாம், பிரின்சிபல் வந்து ப்ரிசர்வ்ட்.
ம். ம்.
உனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வருது, இன்ட்ரெஸ்ட் வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால தான் விட்ரால் கம்மியாக இருக்கும். ஆனால் ரிஸ்க்கு ரொம்ப கம்மி.
ம்.
ஸோ ஹைப்ரிட் வந்து ரெண்டும் மிக்ஸ்டு.
புரியுது சார். ம்.
ஸோ நீ என்ன செய்யலாம்னா, நீ வந்து இந்த இருபத்தொரு கோடி சேர்க்க வரைக்கும் நீ வந்து ஈக்விட்டியில் போட்டு ஹை ரிஸ்கில் இருக்கலாம்.
ம். ம். ம்
சரியா? RITIREMENT பக்கத்தில் பக்கத்தில் வரும்போது நீ வந்து RITIREMENT சொல்றதுக்கு முன்னாடி மார்க்கெட் புல் ரன்ல இருக்கும்போது நீ குவைட்டாக கொஞ்சோண்டு வெளில எடுத்து கொஞ்சம் டெட்டு, கொஞ்சம் ஹைப்ரிடு, நீ உட்காந்து உன்னோட ரிஸ்க் பார்த்து ரிஸ்க் டாலரன்ஸ் பார்த்து ஒரு குட் ஃபைனான்ஷியல் மேனேஜரோட உட்காந்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
சரியா?
ஏன்னா இப்போ இந்த பர்சன்டேஜ் நான் வித்ட்ரா பண்ண போறேன் அப்படின்னா அப்போ அதுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் நான் வந்து வைக்கணும்ல டெப்ட்ல.
கரெக்ட். ஸோ நீ ஓவராலாக ஒரு ஃபைவ் பர்சன்ட் விட்ரா பண்ண மாரி நீ பார்த்துட்டு உன்னோட டைம் வரும்போது நீ அதை உன்னோட போர்ட்ஃபோலியோ ரீஅட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம். ம்.
சரியா?
ம்.
நம்ம இன்னொன்று டெர்மினாலஜி பேசணும், அது என்னது? எஸ்டிபி.
ஆ ஆமாம்.
அது என்னது?
எஸ்டிபினா இப்போ நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணியிருப்பேன், இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
கரெக்ட். நீ ஒரே ஹவுஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்குள்ள இருந்தனா நீ அங்கேருந்து இங்கேருந்து கொஞ்சம் தாவலாம்.
ம். ம்
So as you're coming to your retirement நீ எஸ்டிபி யூஸ் பண்ணி நீ கொஞ்சம் போர்ட்ஃபோலியோவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
சரியா? உன்னோட ஃபண்ட் மேனேஜர் வச்சுட்டு உன்னோட ஃபைனான்ஷியல் அட்வைசர் வச்சுட்டு, சரியா நான் இப்போ ரிட்டையர் ஆக போகிறேன் இன்னும் ஒரு வருஷத்துல, இனிமேல் நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது, ஆமாம், ஸ்டாக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் டெட் ஏற்றிக்கிறேன், இல்லைன்னா ஹைப்ரிட்டாக பண்ணிட்டு, ஏன்னா எனக்கு வருஷம் வருஷம் எனக்கு இருபத்தஞ்சு கோடியிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்டாவது வெளில வரணும்.
ம். எந்த ஸ்டாக்ல இருக்க வேணாம். ம். ம்.
Five percent of twenty one crores இவ்வளோ?
கணக்கு வருதா சார்?
டென் பர்சன்ட் இவ்வளோ?
Five percent of டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கா sir?
ten percent இவ்வளோ? Twenty one crores ten percent இவ்வளோ?
Twenty one ஆமாம் சார்.
Two point one crores. நீலாம் இன்ஜினியர்.
இல்லை டக்குன்னு ஒரு calculation.
Half of half of two point one இவ்வளோ?
ஹாஃப் ஆஃப் டூ பாயிண்ட் ஒன் வந்து ஹாஃப் ஆஃப் டூ வந்து one sir.
ஹாஃப் ஆஃப் டூ என்ன? Half of point ஒன்னு?
ஹாஃப் ஆஃப் ஒன் வந்து பாயிண்ட் ஃபைவ்.
ஸோ
வரேன் வரேன் பொறுமையாக வரேன்.
சரி, ஒரு கோடின்னு வச்சுக்கோ உனக்கு ஈஸியாவே ஒரு கோடி வருஷத்துக்கு நீ வித்ட்ரா பண்ணலாம்.
ஓகே ம்.
சரியா? ஒரு கோடி வந்து பன்னெண்டு டிவைட் பண்ணுவாங்க, மண்டை இன்னும் காஞ்சி.
ஆமா, அதெல்லாம் வேணாம்.
சரியா? ஒரு செவன் ஒரு செவன் எயிட் லேக்ஸ்னு வச்சுக்கோ, மாசத்துக்கு உன் கைக்கு வரும் அப்படின்னு நீ பிளான் பண்ணலாம்.
ரவுண்டாவே ஆ. ம்.
சரியா?
ம்.
உடனே உன் மனசுல என்ன தோணும்னா, சார் இன்ஃப்ளேஷன்லாம் நான் போட்டு, நம்ம அருண் அப்படி தான் யோசிப்பாரு, இன்ஃப்ளேஷன் நான் போட்டேன்னா எனக்கு விலைவாசிலாம் ஏறும், அப்போ எனக்கு செவன் எயிட் லேக்ஸ்லாம் பத்தாது.
ம். ம். ம்.
ஒத்துக்கிறேன். ஆனா இன்னொன்று உனக்கு என்ன தெரியுமா, வயசாக ஆக உன்னோட இன்ட்ரெஸ்ட், உனக்கு பணம் செலவு இதெல்லாம் அதுவும் கம்மியாயிடும்.
ம். ஓ, எங்க வயசுல தேவைப்படும்.
சரியா? ஆமா, இந்த மாதிரி அருண் இருக்க வயசுல தான் எனக்கு கையில நாலு வாட்ச் இங்க, கையில நாலு வாட்ச் அங்க, பத்து தோடு மாட்டிக்கணும்.
ம். ம்.
சரியா?
ம்.
கில்ஃபான்ஸ் கில்மாக்கெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு தோணும். ஒரு வயசான தாத்தா என்ன பிறகு கையில வாட்சே தூக்க முடியல சார், வாட்ச் ரொம்ப கனமா இருக்குது, கண்ணு தெரிஞ்சாதானே சார் வண்டி ஓட்ட முடியும், இந்த கணேசல நான் என்ன சார் வண்டியை ஓட்ட போறேன், முடி இருந்தாதானே சார் நான் போய் பார்பர் கடையில போய் வெட்டணும், இந்த இந்த மொட்டைக்கு நான் எதுக்கு சார் அந்த நிலைமைக்கு வந்துருக்கு.
ஆ.
நான் இந்த கோட்டு போட்டுக்கிறது ஒரே கோட்டு தான் சார், இருபது வருஷமா இதே போட்டுருக்கேன். ரொம்ப வயசான தாத்தாங்கன்னா பெருமையா சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு நீயும் போயிடுவேன். ஸோ உன் கையில செவன் எயிட் லேக்ஸ் இருந்தாலும் போதும். ஸோ எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கோ. சரியா? It's important to save, it is important to build wealth, It's also important to live life.
ம். ம்.
Find something that works.
புரிஞ்சுது.
சரியா?
ம்.
Because reason நீ ஏன் பிளான் பண்ணணும்னா, இப்போ ஏஐ வந்ததுலேருந்து, இந்த ஜாப் டிஸ்ரப்ஷன்லேருந்து வந்ததுலேருந்து, எக்கானமில வந்ததுலேருந்து தெரியும், நீ என் வாழ்க்கையில வந்து ஸ்டெடியாக ஒன்றுமே இருக்காது, எல்லாம் மாறிண்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
எப்படி மாறும் இவ்வளோ மாறும் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ கொஞ்சமாவது எடுத்து ஃபியூச்சருக்கு எடுத்து வை, கொஞ்சம் என்ஜாய் பண்ணு, பரவாயில்ல.
ஓகே. ம்.
சரியா?
ம்.
So keep that balance. அதேமாரி தான் இந்த டெட்டு, ஹைப்ரிட், ஈக்விட்டி நீ பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீ போட்டேன்னு ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் போட்டு நீ பார்க்க நீ போடுவேன்னு என்ன கேட்கணும்.
ம். ம். ம்.
போட மாட்டேன்.
நீங்க பண்ண மாட்டீங்கன்னு தெரியும் சார். அதனால தான் அந்த கேள்வி எனக்கு நானும் பண்ண மாட்டேன்.
நீயும் பண்ண மாட்டேன் மாமே. அவங்க கேட்குறாங்க, நம்ம பதில் சொல்லி ஆகணும், அதனால சொல்லறோம். ஏன் இதில் நாங்கள் அதை போட மாட்டோம்னா, நீங்கள் ஒரு ரூபா போ போடுறதுக்கு அவங்க வந்து ஒரு பத்து பைசா பதினஞ்சு பைசா அவங்களே சாப்பிட்டுடுவாங்க. அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் போட படத்தைன்னு அவங்களே ஜாலியாக வாழ்ந்துட்டு Rolls Royce, Jaguar car, private jet எல்லாம் அவங்க சார்பில் பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் வந்து லாலிபாப்போட உட்காந்து அதுக்கு நீங்களே மார்க்கெட்டில் என்ன ஷேர் அவன் போடுறது ஒன்றும் ரகசியம் கிடையாது.
ஹோல்டிங்ஸ்ல போய் பார்த்தாலே தெரியும்.
ஆமாம், கரெக்ட்.
நீங்க என்ன மியூச்சுவல் ஃபண்ட் எடுக்கிறீங்களோ அதோட ஹோல்டிங்ஸ்ல இருக்கும்.
கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நம்ம மார்க்கெட்டிங் கேபிட்டல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கோடி போடுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு கோடி எடுத்து வச்சுட்டு நீ இருபது கோடி பண்ணது ரொம்ப ஈஸி.
ம்.
டைம் ரொம்ப கம்மியாகிடும்.
ம்.
சரி, அது நிறைய வீடியோ பண்ணியாச்சு. அதுக்கு பண்ணி பண்ணி போர் அடிக்குது.
ஆமா சார். ம்.
ஒரு கோடி எவ்வளோ கஷ்டம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அஞ்சு ஆறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு கோடி வந்து எட்டு வருஷம் ஆகலாம், ஒம்பது வருஷம் ஆகலாம்.
ம்.
ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சுன்னு போகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷத்துலேயே டைவ் வச்சு போயிடலாம்.
ம். இப்போ என்ன இந்த கேள்வி கேட்பாங்க, டாட்டாவை வச்சு மட்டும் அந்த ஒன் க்ரோர் கோல் ஒன்று பண்ணணும்ல, நம்ம வந்து பாஸ்ட் டேட்டா வச்சு ஒரு பத்து கம்பெனி எடுத்தோம், டாடா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுமா கேளுங்கன்னோம்.
என்ன ம் ம்
வேணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் வந்து அதை மறந்துட்டேன். நான் எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது.
Dun, dun, dun.
அப்போ அடுத்த வீடியோவில் அதை எடுத்துகிட்டு வரலாம் sir.
It is hard to do is always hard.
ம்.
To talk is easy.
Correct sir.
சரியா?
ம்.
டாக்கிங் ரொம்ப easy. I can talk, you can talk, do.
ம்.
Talk less, do more.
அப்போனா சைலண்ட்டாக இந்த எஸ்ஐபி கேல்குலேஷனாக போட்டுக்குங்க. பண்ணணும் அப்படின்னா ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பண்ணதை கண்டினியூ பண்ணிட்டு போங்க.
ம் ஆமாம். எனவே இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். வேறு ஏதாவது டாபிக் வச்சுட்டு இதர் சிப்பிங், டிப்பிங் ஏதாவது பற்றி பேசுவோம்.
ம். எதனா பேசுவோம் சார்.
சரி, பாய்.
பாய்.